الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய நன்னாளின் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடிகளே, இவ்வுலகத்தில் பாவங்கள் எத்தனையோ விதங்கள் இருக்கின்றது. இந்த உலகத்தில் பாவங்கள் எத்தனையோ விதங்கள் இருக்கின்றது. அதே போல் இவ்வுலகத்தில் பரக்கத்தான உணவுகள் எத்தனையோ உணவுகள் இருக்கின்றது. பரக்கத்தான சம்பாத்தியங்கள் எத்தனையோ சம்பாத்தியங்கள் இருக்கின்றது. பாவங்கள் எத்தனையோ இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த பாவத்தை செய்வதன் மூலியமாக என்னிடம் போரிடும், இந்த பாவத்தை செய்தா என்கிட்ட நீ சண்டை போடுற மாதிரின்னு சொல்றான் அல்லாஹ். அந்த பாவம் எதுன்னு சொன்னா வட்டி மட்டும்தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே தவிர்த்து கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டியை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் வட்டியை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுடன் நீங்கள் போர் செய்வதற்கு சமமாக இருக்கின்றீர்கள். அல்லாஹ் ஷிர்கு செய்தாலும் போருக்கு கூப்பிடல அல்லாஹ். அதே மாதிரி ஒருத்தர் தொழு விட்டுட்டா கூட என்ன செய்யல, போருக்கு கூப்பிடல. ஒருத்தர் ஜக்காத்தை கொடுக்கல, போருக்கு கூப்பிடல. ஹஜ்ஜு செய்யல, போருக்கு கூப்பிடல. ஆனால் இந்த வட்டி சம்பந்தப்பட்டது மட்டும்தான், வட்டி யார் வாங்குறாங்களோ வட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களே அல்லாஹ் என்கிட்ட போர் செய்யறதுக்கு தயாராயிடு அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு அல்லாஹ் தஆலா எத்தனை விஷயங்களை ஹராமாக்கி இருக்கின்றான். அதுல சிந்தித்து செயல்பட்டால் எதற்காக இதை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கிறான் என்று நமக்கு நன்றாக புரியும். ஒன்று, சிந்தனையை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் தஆலா மதுவை ஹராமாக்கி இருக்கின்றான். ஒரு சிந்தனையே போகக்கூடாது, மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும், அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா மதுவை ஹராமாக்கி இருக்கின்றான். இரண்டாவது, தன் மானத்தை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் தஆலா விபச்சாரத்தை ஹராமாக்கி இருக்கின்றான். மனிதனுடைய தன்மானம் முக்கியம். விபச்சார ஹலாலாக இருந்தால் மனிதனுடைய மானம் இருக்குமா? மனிதர்களும் ஜீவனங்களும் ஒன்றாக இருந்திருக்கும். தன்மானம் இருக்கின்றது, மானத்தோடு மனிதன் வாழ வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் தாலா விபச்சாரத்தை ஹராமாக்கி இருக்கின்றான். அதே மாதிரி சிந்தனையை பாதுகாப்பதற்காக மதுவை ஹராமாக்கி இருக்கின்றான்.
ஈமானை பாதுகாப்பதற்காக மதம் மாறுவதை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கின்றான். மதம் மாறக்கூடாது, இஸ்லாத்திலிருந்து வேற மதத்துக்கு போகக்கூடாது. ஈமானோடு வாழ்வதற்காக தான் மதம் மாறுவதை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கின்றான். ஐந்தாவது, பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக வட்டியை ஹராமாக்கி இருக்கின்றான். இன்னமல் பைஉ மிஸ்லு ரிபா வஹல்லல்லாஹுல் பை வஹர்ரம ரிபா. அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்கின்றான், நான் வட்டியை அழித்தே தீருவேன். வட்டிக்கு சபதம் சாபம் விடுறான் அல்லாஹ். வஹல்லல்லாஹுல் பை வஹர்ரம ரிபா. அல்லாஹ் தஆலா வியாபாரத்தை ஊக்கப்படுத்துகின்றான். வட்டி வாங்குறவன் என்னைக்குமே செல்வந்தரா இருப்பான். வட்டி கொடுக்கிறவன் எப்பவுமே பணக்காரனா இருப்பான், உயர்ந்தவனா இருப்பான். வட்டி வாங்கக்கூடியவன் எப்பவுமே என்ன செய்வான், கீழே தான் இருப்பான். வட்டி என்பது சமூகத்தில் பிளவு ஏற்படுத்துகின்றது. வட்டி என்பது ஏழைகளின் ரத்தத்தை உரியக்கூடியது. வட்டி என்பது அல்லாவின் ரசூலினால் மூலமாக சாபமிட்ட ஒரு விஷயமாக வட்டி இருக்கின்றது. அதே போல் உயிரை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் தஆலா தற்கொலையை ஹராமாக்கியிருக்கின்றான். தற்கொலையும் கொலையும் இது அல்லாஹ் தஆலா ஹராமாக்கியிருக்கின்றான். மனிதன் உயிரோடு வாழணும், யாருடைய ரத்தத்தை யாரும் சிந்தக்கூடாது. அதற்காகத்தான் தற்கொலையும் மற்றும் கொலையை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கியிருக்கின்றான். வட்டியுடைய விவரம் எப்படின்னா, இப்னு ஹைசும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் வந்து 1974 ஹிஜ்ரி 1974 வஃபாத் ஆனார். மிகப்பெரிய ஒரு ஞானி, மார்க்க அறிஞர். அவர் எகிப்திலிருந்து தன்னுடைய கிராமத்துக்கு நோக்கி செல்கின்றார். ரமலானுடைய கடைசி பத்துல தன்னுடைய புத்தகத்துல இந்த சம்பவத்தை அவர் பதிவு செய்கிறார். நான் ரமலானுடைய கடைசி நேரத்தில் எகிப்தில் இருக்கக்கூடிய என்னுடைய கிராமத்தை நோக்கி என்னுடைய தந்தையின் ஜியாரத், அவருடைய ஜியாரத் செய்வதற்காக நான் சென்றேன். அந்த நேரத்தில் என்னுடைய தந்தையின் கபருடைய ஜியாரத்தை, தந்தையின் கபரை நான் அடைந்தேன். அப்போ வேதனை தரக்கூடிய ஒரு சத்தத்தை நான் உணர்ந்தேன். ஒரு வேதனை, ஒரு கஷ்டத்தின் மூலியமாக மனிதன் போடுற சத்தத்தை நான் கேட்டேன் என் காதால. ஜியாரத் செய்து முடித்த உடனே அந்த எந்த பகுதியிலிருந்து அந்த சத்தம் வருது அங்க நான் போனேன். அங்க போய் பார்த்தா ஒரு கபர் இருக்குது, முஜஸ்ஸம் கட்டப்பட்ட ஒரு கபராக இருக்கின்றது. அந்த கபரில் இந்த சத்தத்தை நான் கேட்கின்றேன். அப்ப அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டேன், இது இவர் யார், இவர் யார்? சாஹிபுல் குர்ஆன். அவரை பத்தி சொல்றாங்க ஊர் மக்கள். சாஹிபுல் செல்வந்தராக, இந்த ஊருடைய மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார்.
மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தார், மிகப்பெரிய ஒரு ஆளாக தலைவராக இருந்தார். இரண்டாவது, குர்ஆனுடன் தொடர்பு கொண்ட மனிதராக இருந்தார். பள்ளியில் தன்னை பள்ளியின் புறா என்று சொல்லப்பட்டது, பள்ளியின் புறா என்று சொல்லப்பட்ட அந்த அளவுக்கு பள்ளியில் இணைந்து இருந்தார். ஆனால் எது எது நன்மையோ எல்லாத்தையும் செய்தார். இபாதுல்லா, ஹுகூகுல்லா, ஹுகூகுல் இபாத் எல்லாத்தையுமே சரியா செய்தார். ஆனா ஒரே ஒரு தவறு தான் செய்தார். என்னன்னா, இவர் உலகத்தில் வட்டி சாப்பிடக்கூடியவராக இருந்தார். இந்த ஊர் மக்கள் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமூகத்தில் நமக்கு என்ன புரியுது? வட்டி என்பது ஒரு வாங்கி சாப்பிடுறது மட்டும் வட்டி இல்லை. வட்டிக்காக நாம் ஜாமீன் நின்றாலும் சரி, வட்டியுடைய எழுத்து எழுதுவதற்காக பென்சில் சீவி கொடுத்தாலும் சரி, வட்டிக்காரனுடைய வீடை கையை காட்டினாலும் சரி, அவனை என்ன குற்றவாளி தான். இவ்வுலகத்தில் எவ்வளவு தவறுகள் நடக்கின்றது. அந்த தவறுகளிலே 45 விழாக்காடு, 45% பணத்தை வைத்து தான் தவறு நடக்கின்றது. ஒரு கொலையாக இருந்தாலும் பணம் தான் மூல காரணம் இருக்கின்றது. ஒரு கொள்ளையாக இருந்தாலும் பணம் தான் மூல காரணம் இருக்கின்றது. ஒரு விபச்சாரமாக இருந்தால் ஒரு பணம் தான் மூல காரணமாக இருக்கின்றது. ஒரு புறம் பேசுவது மூல காரணமாக இருக்கிறது ஒரு பணம் தான். ஆகையால அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டது இந்த வட்டி. ஆகையால இதுதான் உயர்ந்தது எது? முதல் இடத்துல இருக்கிறது எது? வட்டி தான். இந்த வட்டி இல்லாத நம்ம எந்த பாலத்துக்கும் என்ன செய்யுது? அடித்தளமாக இருக்கிறது இந்த பணம், அதுக்கு அடுத்தது வட்டி. இன்னைக்கு இந்த முஸ்லிம் சமூகம் மிகப்பெரிய ஒரு சவாலை, பிரச்சனை சந்திக்குது. ஒரு ஈமான நம்ம பாதுகாக்கணும்னா கூட பணம் வேணும் இந்த காலத்துல. எப்படி நீங்க கேட்பீங்க? சாப்பிட வயிறு சாப்பிட்டா தானே நம்ம உயிரோடு இருக்க முடியும், உயிரோடு இருந்தால் தானே ஈமான்தாரியா இருக்க முடியும். அதனால பணத்துக்கும் ஈமான சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஒரு ஈமான நம்ம ஈமானோட வாங்கினாலும் நம்ம நல்ல எப்படிங்க ஹலாலான சம்பாதனை வேணும், ஹலாலான சம்பாதனை வேணும். அதனால எல்லா இபாதத்துகளுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடியது பணம் தான். அந்த ஒரு ஈமான், ஒரு கல்வி, பெண்களுடைய பர்தா, கோஷா எல்லாமே இந்த பணத்துக்குள்ளே அடங்கும். காரணம், அது இல்லாத நம்ம எதுவும் செய்ய முடியாது. அது சுத்தமா இருந்தால் இன்னைக்கு சமூகம் உடைய இது வளர்ச்சி மேம்படும். இதுல சுத்தம் இல்லை அப்படின்னா அந்த சமூகம் என்ன வளராது. அகில கண்ணியமிக்க அல்லாஹ்வின் வட்டி வாங்குவது ஏதோ வாங்குற மாதிரி தெரியும், ஏதோ டெவலப் ஆகுற மாதிரி தெரியும். ஆனா வட்டி மனிதனை சாப்பிட்டு விடும். எத்தனை நபர்கள் வட்டி வாங்குறதுன்னா தொழிலை முடக்கக்கூடியது வட்டி தான். ஆனா தொழில்துறையை ஏற்று விடாது.
இது 0% தர்றாங்களா அது வேற விஷயம், தர்றாங்களா இல்லையான்னு தெரியல. கை மாத்தா வாங்கலாம். வட்டின்றது எது? பொருளுக்கு பொருள் வாங்குறது வட்டி வராது. பணத்தை கொடுத்து பணத்தை வாங்குறது தான் வட்டி, நகையை கொடுத்து நகை வாங்குறது தான் வட்டி. இதுதான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எப்படி இப்போ வந்து இதை வட்டிக்கு வாங்குறாரு, 1000 ரூபாய் வாங்குறாரு. அந்த 1000 ரூபாய் ஒரு மாதம் அவர்கிட்ட இருந்தாலும் அந்த 1000 ரூபாய் தான் இருக்கும். இவர் எதுக்காக வட்டி வாங்குறோம்? ஒரு குழந்தை குட்டி, ஒரு மனைவி ஹாஸ்பிட்டல் இருக்கும், சீரியஸான விஷயம் இருக்கும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா இருக்கும், அப்புறமா வந்து வீடு வாடகை கொடுக்குறதா இருக்கும். இதுக்கு தான் வட்டி வாங்குவோம். யாரும் வந்து சொகுசாக வாங்குறதுக்கு வட்டி வாங்குறதில்ல. இப்போ ஆடம்பரத்துக்கு வட்டி வாங்குற சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதே போல் ஆடம்பரத்துக்கு கடன் வாங்குற சூழ்நிலை ஆகிப்போச்சு. யார் கடன் வாங்குறாரோ அதிகமாக அவரும் இந்த சமூகத்தில் கேவலப்பட்டு போவார். அப்போ வட்டி வாங்குறவர் எவ்வளோ கேவலப்பட்டவர். அதில் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலையிலே இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என்ன செய்யுங்க, வட்டி தவிர்த்து கொள்ளுங்க. அல்லாஹ் ஹதீஸ் இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் ஒரு பகுதியை ஞாபகம் சொல்றாங்க. ஒருத்தர் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பான், ஆனால் வட்டின்னு வந்துட்டாவே அவர் என்ன செய்வார்? அதை பின்தங்கிடுவார். அவருடைய எந்த பாவம் மன்னிக்கப்படாது. அந்த அளவுக்கு வட்டி சாபமிட்டது. சாபம் பெற்ற ஒரு செயல் வட்டி. வேற விஷயத்துக்கு அல்லாஹ்வுடைய சாபம் அவ்வளோ இல்லை. தொழுவலைன்னா நரகம் இருக்குது கண்டிப்பா. எந்த போர் செய்யலன்னு அல்லாஹ் என்ன சொல்ல. கண்ணியமிக்க அல்லாஹ் நினைக்கிறேன். இப்போ வந்து இஎம்ஐ என்று சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல தெரியல. பொருளுக்கு பொருள் வாங்குறது வட்டி ஆகாது, பொருளுக்கு பொருள் வட்டி ஆகும். பணத்துக்கு இப்போ வட்டி வாங்கினா 1000 ரூபாய் வாங்கினா அடுத்த மாதம் 1100 ரூபாய் கொடுக்கணும், இதுதான் வட்டி. அதே மாதிரி ஒரு நகை வாங்குறாரு, இந்த நகைக்கு 50,000 ரூபாய் இன்னைக்கு ஒரு சவரம், அடுத்த மாதம் 55,000. அதே மாதிரி நகையிலையும் பணத்தை தான் வட்டிக்கு கணக்கு போடணும். ஆனால் மீதி விஷயங்கள்ல இந்த மாசத்துல இந்த தேதியில இந்த போன் வந்து இத்தனை ஆயிரம், இதே நீங்க ஒரு 10 மாசத்துக்கு கொடுத்தா இந்த போன் இத்தனை ஆயிரம், இது வட்டி ஆகாது. வட்டின்னா என்னது? 100 ரூபாய் கொடுத்தா 150 ரூபாய் கொடுக்கணும், அதுதான் வட்டி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலையிலே நாம் இதை தவிர்த்து அல்லாஹ்வின் அருள் பெற்று நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி. அப்துல்லா சாத்தி முன்னாடி வாங்க.